கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் Muthukumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாஜக சார்பில் போட்டியிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த cp radhakrishnan அவர்கள் வந்து குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இந்தியா கூட்டணியை சேர்ந்த சுதர்சன ரெட்டி அவர்கள் கூட 300 வாக்குகள் தான் பெற்றிருந்தாங்க, தோல்வி அடைந்திருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா அதில் தமிழ்நாட்டை வந்து தமிழர்களை வந்து பாஜக வந்து கௌரவிக்கிறன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்களில் எழுதுறதை பார்க்க முடிகிறது. cp radhakrishnan அவங்களுடைய வெற்றி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
cp ராதாகிருஷ்ணனுடைய வெற்றி வந்து ஒரு தமிழருடைய வெற்றியெல்லாம் பார்க்க முடியாது. அது வந்து ஒரு rss வெற்றியாக தான் பார்க்க முடியும். rss யாருன்னா ஒரு ஆபத்தானவர்கள் தான். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலித்துகளையும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் எதிரானவர்கள் தான் rss. இவர்கள் வந்து எந்த சமூகமாக இருக்கலாம், எந்த இனமாக இருக்கலாம், எந்த குழுவாக கூட இருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு நோக்கம் என்னென்னா, இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை வந்து சீர்குலைப்பு தான் இவருடைய நோக்கம். வந்து அரசியல் சட்டத்தை சீர்குலைப்பு. ஏன் அரசியலமைப்பு சட்டத்தை சீர்குலைக்கணும் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்து சனாதனத்துக்கு எதிராக இருக்குது அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு modi யாக இருந்தாலும் சரி, amitshah இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்டத்தை வணங்குகிறோம், அம்பேத்கரை நாங்கள் புகழ்கிறோம், அம்பேத்கர் தான் எங்களை அந்த நிலைக்கு உண்டாக்குனார் வச்சாருன்றலாம் பேசுவாங்க. சரி, யார் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து உருவாக்குனது? பார்ப்பனியம் தான் உருவாக்குச்சு, சனாதனம் தான் உருவாக்குச்சு, இந்து மதம் தான் உருவாக்குச்சு, இந்துத்துவம் தான் உருவாக்குச்சு. ஆனால் இதுக்கு எதிராக அவர்கள் பேசுவார்கள்னா பேச மாட்டாங்க. நம்ம எல்முருகன் வரைக்கும், எல்முருகன் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கலாம், எல்லாருமே இப்போ யாராக இருந்தாலும், இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையாக இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், இவங்களுடைய நோக்கம் என்பது முழுக்க முழுக்க பாசிச பாஜகவுக்கு, குறிப்பாக rss உடைய சித்தாந்தங்களுக்கு அடிமையானவர்கள் தான் அவங்க. இவங்க வந்து பதவி மூலமாக, பதவியை பெறுவதன் மூலமாக இந்த சமூகத்தை, குறிப்பாக எந்த ஒரு இனமாக இருந்தாலும், அது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இனக்குழுக்கள் எந்த இனமாக இருந்தாலும் சரி, அந்த இனத்தை காட்டி கொடுப்பதற்கு தான் இவர்களுக்கு பதவி. இப்போ தமிழ் இனத்தை காட்டி கொடுப்பதற்கு குடியரசுத் தலைவர் பதவி, அதே மாதிரி இஸ்லாமியர்களை காட்டி கொடுப்பதற்கு அப்துல் கலாமுக்கு பதவி பாரதிய ஜனதா வாங்குச்சு. இப்போ சல்மான் ஒரு பெண் நிர்வாகி வந்து பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு மரியாதை இல்லைன்னாங்க. குஷ்பு இஸ்லாமியர்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே கொண்டோன்னா அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு எப்பயுமே மரியாதை கிடையாது, இஸ்லாமியர்களை கொன்று ஒழிக்கணுன்றது தான் rss உடைய சித்தாந்தம். இஸ்லாமியர்கள் ரெண்டாவது குடிமக்களாக மாற்றப்படணுங்கிறது தான் rss உடைய சித்தாந்தம். அதைத்தான் புல்டோசர் மூலமாக உத்தரப்பிரதேசத்துலையும், புல்டோசர் மூலம் டெல்லியிலையும் இஸ்லாமியருடைய குடியிருப்புகளையும் இஸ்லாமியருடைய கடைகளையும் சூறையாடுறாங்க, புல்டோசர் மூலமாக சூறையாடுறாங்க. எங்கெல்லாம் அவங்க ஆட்சியில் இருக்காங்களோ அங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை ஏற்படுத்துவது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை ஏற்படுத்துவது, இதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சல்மா அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்துல் கலாம் ஏன் மதிக்கப்பட்டார் அப்படின்னா, குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் இருந்துச்சு. குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தணும். தமிழக மீனவர்களுடைய படுகொலையை பற்றி வாயே திறக்காத அப்துல் கலாம் வந்து தமிழர் அப்படின்னு பெருமை கொள்ள முடியுமா?
தமிழர்னு பெருமை கொள்ள முடியுமா?
முடியாது.
தமிழர் மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க, சுட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அவர் எந்த கட்டணம் தெரிவிச்சார்? அவர் குடியரசுத் தலைவராக இருந்து அதுக்கு எதிராக என்ன ஒரு அவருடைய ரியாக்ட் என்ன? எந்த ஒரு ரியாக்டும் கிடையாது. அப்ப யார் இவர்கள் வந்து RSS கட்டுப்பட்டவர்கள். அது அப்துல் கலாமாக இருந்தாலும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, சிபி ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, எல் முருகனாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, இனிமேல் அங்கே பதவிக்கு வர இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் சரி, இனிமேல் வரக்கூடிய நயினார் நாகேந்திரனுடைய வாரிசு அரசு செய்யக்கூடிய நயினார் நாகேந்திரனுடைய மகனாக இருந்தாலும் சரி, இவர்கள் RSS கட்டுப்பட்டவர்கள். இன்னைக்கு அவங்க இன்னும் மிக மோசமாக போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியவே சின்ன பின்னமாக சிதைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன் சிதைக்கிறாங்க, ஏன் தனித்தனி குழுவாக மாற்றுனாங்க அப்படின்னா எப்படியாவது அந்த கட்சியை வந்து கபலீகரம் செய்வதற்கு தான். அந்த கட்சியில் கூடிய முன்னாள் அமைச்சர்களை, முன்னணி நிர்வாகிகளை எப்படியாவது தங்கள் வசப்படுத்துவதற்கு தான், தங்களுடைய கட்சியில இணைப்பதற்கு தான் பல்வேறு வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வழிகளில் பிரிச்சு வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ஒன்று சேர விட முடியாத நிலைமைக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் இவர்கள் RSSக்கு அடிமையாகிவிட்டார்கள். அது Edappadi யாக இருக்கட்டும், தினகரனாக இருக்கட்டும், OPS ஆக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், பல்வேறு அணிகளாக இருந்தாலும் கூட சித்தாந்தம் இல்லாமல் இவர்கள் என்ன ஆகிட்டாங்கன்னா RSSக்கு அடிமையாயிட்டாங்க. சித்தாந்தத்தோடு RSSன்றது ஒரு சித்தாந்தத்தோடு தான் இருக்கு. அந்த சித்தாந்தத்தோடு இருக்கக்கூடிய அந்த கட்சி இந்த சித்தாந்தமற்ற அதிமுகவை கபலீகரம் செய்கிறது. எந்த நோக்கத்துக்காக கபலீகரம் செய்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக, தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்காக, இங்க வந்து இந்தியை திணிப்பதற்கு வெளிப்படையாக பேசுறாங்க. நயினார் நாகேந்திரன் இந்தி கத்துக்கிட்டா என்ன தப்புன்றாரு, எல்முருகன் இந்தி கத்துக்கிட்டா என்ன தப்புங்கிறாரு. இது தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு வந்து மரபா இருக்கு, அன்னாடு காலமா இருக்கு. இந்திய எதிர்ப்பு இருக்கிறது பெரியார் காலத்துக்கு முன்பு இருந்து, பெரியார் காலத்துல இருந்தும் இப்போது வரை அது கலைஞர் அவர்களாக முதல்வராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தாலும் சரி, இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருந்தாலும் சரி, ஹிந்திக்கு வந்து எப்போதுமே இங்கே நோ தான், இருமொழி கொள்கை தான். ஆனால் இந்த இருமொழி கொள்கையை மாற்றுவதற்கு, மும்மொழி கொள்கையை உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டிலே தமிழை வந்து அப்புறப்படுத்தி இந்தியை திணிப்பது, இந்தியை வந்து முதன்மை மொழியாக்குவது, அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்தை முதன்மொழியாக்குவது, இதுதான் அவருடைய நோக்கம். அப்ப இந்த நோக்கத்துக்காக செயல்படக்கூடிய cp radhakrishnan தமிழராக இருப்பதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. இது தமிழ்நாட்டுக்கு இழிவு தான்.
இல்ல, குறைந்தபட்ச மரியாதை வழங்குறாங்களா தமிழ்நாட்டுக்கான ஒரு?
இல்லை, அது அவர்கள் வழங்கக்கூடிய மரியாதை என்னன்னா, cp radhakrishnan கொடுக்கக்கூடிய மரியாதை அந்த ஜாதி மக்களை கவருவதற்காக, எல்முருகனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பதவி என்பது அந்த ஜாதி மக்களை கவருவதற்காக. அதே போலதான் தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், பல்வேறு நபர்களுக்கு அமைச்சர் பதவிகளாக இருக்கட்டும், கவர்னர் பதவியாக இருக்கட்டும், இந்த பதவி இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவர் பதவியே தமிழ்நாட்டில் உள்ள சேர்ந்தவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற தமிழர்கள்லாம் பெருமை கொள்ளணும், தமிழர்கள் பாஜக பரவாயில்லைங்கிற மனநிலையை உருவாக்கணும்னு இங்கே ஒரு மைண்ட் செட்டப் உருவாக்க பார்க்குறாங்க, ஒரு நரேஷனை உருவாக்க பார்க்குறாங்க. அது தமிழ்நாட்டில் நடுபடாது. ஏன்னா பாசிச பாஜகவுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா நீண்ட நெடிய காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்ப்பனியத்துக்கு எதிராக, இந்துத்துவத்துக்கு எதிராக, இந்த RSS கும்பல்களுக்கு எதிராக, RSS உடைய அயோக்கியத்தனங்களை, RSS கலவரங்களை படித்த மக்கள். குஜராத்தில் RSS எப்படி கலவரம் செய்தது, உத்தரப்பிரதேசத்தில் rss எப்படி கலவரம் செய்தது, மகாராஷ்டிராவிலே rss எப்படி கலவரம் செய்தது, தமிழ்நாட்டிலே மண்டக்காட்டிலே எப்படி கலவரம் செய்தது, தமிழ்நாட்டிலே கோயம்புத்தூர்ல எப்படி கலவரம் செய்தார்கள், கலவரம் செய்வதற்கு எப்படி தூண்டி விட்டார்கள், இஸ்லாமியருக்கு எதிராக எப்படி தூண்டி விட்டார்கள் என்பதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக அரசியல் வரலாற்றை படித்தவர்கள். எனவே இவர்கள் cp radhakrishnan அவர்களை பதவி வழங்கினாலும் தமிழ்நாட்டு மக்கள் என்ன புரிந்து கொள்வார்கள் என்று சொன்னால், தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக வழங்கக்கூடிய பதவி தான். இன்னைக்கு ஒரு விஷயம் தான். அதான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா cp radhakrishnan ஆதரிக்கவில்லை. ஏன்னா சித்தாந்த ரீதியாக எங்களுக்கு அவர் எதிரானவர்ன்றதை சுதர்சன் ரெட்டியை தான் ஆதரிச்சாங்க. சுதர்சன் ரெட்டிக்கு தான் அவங்க வாக்கு செலுத்தினாங்க. ஏன்னா தெளிவாக முதல்வர் அவர்கள் சொன்னார், சித்தாந்த எதிரி cp radhakrishnan தமிழராக இருக்கலாம், ஆனால் அவர் இருக்கக்கூடிய கட்சி என்பது, அவர் செயல்படக்கூடிய அவருடைய அரசியல் நடவடிக்கை என்பது சித்தாந்த ரீதியாக எங்களுக்கு எதிரானது. எனவே நாங்கள் வந்து சுதர்சன் ரெட்டியை தான் ஆதரிப்போம் அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருந்தார். விசிகா தலைவர் கூட தெளிவாக சொல்லியிருந்தார். இந்த மாதிரி RSSல பயிற்சி பெற்ற cp ராதாகிருஷ்ணனுக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தால் கூட அவரை ஆதரிப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சிகளும் தயாராக இல்லை. உங்களுக்கு அதிமுகன்றது நான் சொல்ல வேண்டியதில்லை. அதிமுக ஆல்ரெடி அது ஒரு amitshah திமுகவாக மாறிடுச்சு. அதிமுகன்றது amitshah திமுகவாக மாறி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரையெல்லாம் அவர்கள், நான் இப்போ ஒன்றும் இல்லை, கோயில்கள் அறநிலையத்துறை வந்து தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கப்படும் எங்கள் ஆட்சி வந்தான்னு சொல்கிறாங்க. அதுக்கு எந்த விதமான எதிர்வினையும் edappadi அவர்களிடம் இருந்தோ அல்லது டிடி அவர்களிடம் இருந்தோ அல்லது ஓபிஎஸ் அவர்களிடம் இருந்தோ யாரிடமுமே இல்லை. சரி, அந்த அறநிலையத்துறை என்பது கட்டுப்பாடு யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போகும்னா பார்ப்பனருடைய கட்டுப்பாட்டுக்கு, சனாதனவாதிகளுடைய கட்டுப்பாட்டுக்கு தான் போக போகுது. அப்போ இந்த நோக்கத்துக்காகத்தான் இவர்கள் செய்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் மிக தெளிவாக புரிந்து கொண்டிருப்பதால் cp radhakrishnan இல்லை, அவர்கள் யாரை நியமித்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் பாசிச பாஜகவை நோட்டாவை தாண்டுவதற்கு கூட அனுமதிக்க மாட்டார்கள். இதுதான் தமிழ்நாட்டுடைய சூழல்.
இதில் குறிப்பாக பார்த்தோம்னா தமிழ்நாடு பாஜக சேர்ந்த பல்வேறு தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து இந்திய தேசத்தினுடைய வெற்றி மட்டும் இல்லை, நாளைக்கு 2026 தமிழ்நாட்டில் எதிரொலிக்கும், இந்த வெற்றி வந்து தமிழ்நாட்டில் எதிரொலிக்கும்னு சொன்ன கருத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இது அதாவது தமிழ்நாட்டு மக்கள் பல முறை உங்களுக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டாவை தாண்ட முடியாத நிலைமை அல்லது பல்வேறு இடங்களில் படுதோல்வி, இப்படித்தான் அவருடைய கடந்த காலங்களில் அவருடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கு. அவர்களுக்கு வாக்கு சதவீதம் உயர்வது போல் சில வேலைகள்லாம் செய்கிறாங்க. இது காரணம் என்னென்னா வாக்கு திருட்டின் மூலமாக தான் சில வேலைகளை செஞ்சுருக்காங்க. தமிழ்நாட்டிலே கூட கொஞ்சம் ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஏன்னா சில சில நகரங்களில், சில வார்டுகளில், சில பகுதி தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலான அதிமுகவையே பின்னுக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு வாக்கு பெற்றிருப்பதாக கூட செய்திகள் வருது. இந்த வாக்குகள் உண்மையாகவே பிரச்சாரத்தின் மூலம் பெறப்பட்டதா? தமிழ்நாட்டு மக்கள் இந்த வாக்கை அளித்தார்களா? அல்லது பீகாரை போல், உத்தரப்பிரதேசத்தில் போல், கர்நாடகாவிலே எப்படி வாக்கு திருட்டில் ஈடுபட்டார்களோ அதுபோல் தமிழ்நாட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுடைய அந்த வளர்ச்சியை உருவாக்குவதற்காக வாக்கு திருட்டிலே தமிழ்நாட்டிலும் ஈடுபட்டார்கள் என்பது குறித்தெல்லாம் நம்முடைய முதல்வர் அவர்களும் இன்னும் சொல்லப்போனால் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே ஆய்வு செய்யணும். அவங்க பாஜக வந்து அதிமுக இணைந்ததால் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம் அப்படிங்கிற ஒரு கற்பனையில் இருக்கிறாங்க. அந்த கற்பனையை தமிழ்நாட்டு மக்கள் தவிடுபடியாக்குவார்கள். இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு என்பது எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தின் பக்கம் தான் நிற்கும். இப்போ அதிமுகவே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பாஜக ஆதரவளிப்பதால், பாஜகவுடைய சாயல்லே செயல்படுவதால் அதனுடைய தலைவர்கள் எல்லாம் பாஜகவை இப்போ sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கெடு கொடுத்தாரு. ஒரு edappadi பழனிசாமி அவருக்கு எல்லாம் அனைவரும் ஒருங்கிணைக்கணும்னு கெடு கொடுத்தாரு. ஆனால் அவர் ஏதோ சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தா, நான் ஹரித்துவாருக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், ராமரை பார்க்க போகிறேன்னு சொன்னார். கடைசியில் ராமர் யாருன்னு பார்த்தா இவர் டெல்லியில் போய் amitshahவை சந்திச்ச பிறகுதான் ராமர் என்பதே amitshahன்னு தெரியுது. சீதையை ராமர் சந்திச்சதா சொல்றாரு, அப்புறம் நிர்மலா சீதாராமனை சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. அப்போ அதிமுக யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா edappadi அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அது வந்து amitshahவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுன்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. அதனால இவங்க வந்து இதை சாமானிய தமிழ்நாட்டு மக்கள் கூட உணர்ந்திருக்கிறாங்க. இது ஏதோ ஜெயலலிதா அவர்கள் இருந்தது போல் அல்லது எம்ஜிஆர் அவர்கள் இருந்தது போல் அதிமுக இல்லை, இப்போ இருக்கிற அதிமுக என்பது amitshah திமுக தான் அப்படிங்கிறது வந்து சாதாரண மக்கள், சாமானிய மக்கள், சாதாரண மக்களெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பாஜக அதிமுக மூலமாக அதிமுக மீது சவாரி ஏறி வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சிருக்காங்க. 2026 எதிர்கட்சி அந்தஸ்திற்கு கூட அதிமுக வராது. பாஜகவும் பல போட்டியிடுற அத்தனை இடங்களிலும் தோல்வியை சந்திக்கும். இன்னும் சொல்ல போனால் நோட்டாவை தாண்டுவது கூட கடினமான ஒரு வேலை. ஏன்னா அதிமுகவை சேர்ந்தவர் கூட ஓட்டளிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுகவை பல கூறுகளாக பிரித்ததை அதிமுக தொண்டர்கள் உணர்ந்திருக்காங்க. அதிமுகவை 100 ஆண்டுகள் எனக்கு பின்னும் 100 ஆண்டுகள் ஆட்சி அதிமுக வந்து தமிழ்நாட்டில் நீடிச்சு நிற்கும் அப்படின்னு மாதிரி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பல சட்டமன்றத்திலும் சரி தேர்தல் மேடைகளில் வந்து அவங்க பதிவு செஞ்சிருந்தாலும் கூட தொண்டர்களுடைய மனநிலை என்ன வரனா, அப்படி பேசிய ஜெயலலிதாவுடைய அந்த ஜெயலலிதா அவர்கள் பேசிய அந்த குரல் இப்போதே மங்கி கொண்டிருக்கிறது, வீழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் மிக தெளிவாக amitshah அதிமுகவை அழித்துக் கொண்டிருப்பார் என்பதை அதிமுக தொண்டர்களே புரிந்து கொண்டிருப்பதால் அதிமுக தொண்டர்களே பாஜகவுக்கு மட்டுமல்ல அதிமுகவுக்கே ஓட்டு போடுவார்கள் என்பது சந்தேகம் தான். நிச்சயமாக இந்த சந்தேகம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் ரீதியாக புரிதல் உள்ளவர்கள். நீங்க ஊபி குஜராத் மாதிரி நினைச்சிட முடியாது, பீகார் மாதிரி நினைச்சிட முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக அரசியல் தெளிவாக இருப்பாங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் 2026 திமுக தான் ஆட்சி அமைக்கும். அதிமுகவும் பாஜகவும் படுதோல்வியை சந்திக்கும். நோட்டாவை தாண்டுவதே கடினம். அதிமுக தொண்டர்களே வாக்களிக்க போவதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
நன்றி சார்.
நன்றி.